அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் என்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அருள்மறையாம் திருக்குரானில் சூரா அல் அம்பியா அத்தியாயம் இருபத்தொன்னு வசனம் முப்பத்தி ஏழு. இந்த வசனத்திலே இறைவன் மனிதனுடைய ஒரு இயல்பை அழகாக எடுத்துரைக்கிறான். நபிகள் நாயகம் அவர்கள் தன்னை இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ளாத மக்கள், தன்னுடைய சீர்திருத்தத்தை நம்பாமல் தன்னை புறக்கணிக்கின்ற மக்கள், இவர்களையெல்லாம் அன்போடு அரவணைத்தார்கள். அந்த மக்களுடைய புறக்கணிப்பும் அவச்சொற்களும் பழி தூற்றல்களும் எல்லை கடந்து போகவே அந்த மக்களை கொஞ்சம் எச்சரித்தார்கள். இறைவனின் தண்டனைக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த தண்டனை குற்றவாளிகளை இறுக பிடித்து கொள்ளும், பிறகு இறைவனின் தண்டனையிலிருந்து எவரும் தப்ப முடியாது என்று எச்சரித்தார்கள். அப்போது அந்த சொற்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்த அந்த நாளிலே இருந்து தினந்தோறும் அவரை சந்திக்கும் போதெல்லாம் எப்போது அந்த தண்டனை வரும், எப்போது அந்த தண்டனை வரும் என்று அந்த மக்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த கேள்வியிலே ஒரு ஏளனம் இருந்தது. தண்டனை வரும் வரும் என்று சொன்னீரே, வந்தாவிட்டது தண்டனை, நன்றாகத்தானே இருக்கிறோம் என்று தங்களுடைய அன்றாட வாழ்வோடு நபிகள் நாயகத்தினுடைய அந்த வாக்குறுதியை ஒப்பிட்டு ஏளனம் ஏளனம் செய்கின்ற தொனியில் அப்படி ஒரு எதிர்கேள்வியை அவர்கள் முன்வைத்தார்கள். அப்போதுதான் இறைவன் சொல்கிறான், குலிகல் இன்சானு மின் அஜல், மனிதன் அவசரப்படுபவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். சௌரிக்கும் ஆயாதி ஃபலா தஸ்தாஜிலூன், நீங்கள் அவசரப்படாதீர்கள், நான் உங்களுக்கு என்னுடைய சான்றுகளை காட்டுகிறேன், எப்படி தண்டனை வரும்னு நான் உங்களுக்கு காட்டுவேன் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான். இது ஒரு குழந்தைத்தனம். அவசரம் என்பது குழந்தைத்தனம். குழந்தையிடத்திலே ஒரு வாக்குறுதியை சொல்லி பாருங்கள். நான் இந்த ஆண்டு உன்னுடைய பள்ளிக்கூட ஆண்டு விடுமுறை காலத்தில் நான் உன்னை வெளிநாட்டு சுற்றுலாவுக்கு அழைத்துச் செல்கிறேன், அல்லது கிராமத்திலே தாத்தா பாட்டி இருக்கின்ற இல்லத்தில் கொண்டு போய் உன்னை நான் ரெண்டு மாதத்துக்கு விட்டு விடுவேன், நீ தாராளமாக அவர்களோடு கொஞ்சி விளையாடி மகிழலாம் என்று சொல்லி பாருங்கள். அவர்கள் அந்த நாட்காட்டியை புரட்டி புரட்டி பார்த்து கொண்டே இருப்பார்கள். மே மாதம் எப்போது வரும், தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்லலாம் என்று. அல்லது ஒரு இன்ப சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லுவேன் என்று சொல்லி பாருங்கள். அதற்காக அவர்கள் அவசரப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நான் உனக்கு ஒரு அன்பளிப்பு தருகிறேன் என்று சொல்லி பாருங்கள். அந்த அன்பளிப்பை எப்போது தருவீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவசரம் என்பது குழந்தைத்தனம். அது அறிவாற்றல் உடையவர்களுக்கு நல்லதல்ல. அந்த குழந்தைத்தனத்திலிருந்து ஒரு மனிதன் எப்போது வெளியிலே வருகிறானோ அப்போதுதான் அவன் மேம்பட்ட சிந்தனையாளன் என்று எடுத்துக்கொள்ள முடியும். இல்லை என்றால் அவன் சிந்தனையிலே ஒரு குழ ஒரு குழந்தை. இந்த பண்பு இறைவனால் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சைப்புத்தன்மை, பொறுமை, நிதானம், இவைகளெல்லாம். குறிப்பாக ஆத்திரக்காரர்களுக்கு, அவசரக்காரர்களுக்கு கல்வி கிட்டுவதில்லை. ஞானத்தை பெற வேண்டுமானால் பொறுமையுடன் இருக்க வேண்டும். இதற்கு திருக்குரானில் ஏராளம் சான்றுகள் உள்ளன. சியரு ஆலாமின் நுபலா என்கின்ற சிறப்பு வாய்ந்த ஒரு நூல் உண்டு. அந்த நூல் இஸ்லாமிய வரலாறு கண்ட மா மேதைகளின் வரலாற்றை எடுத்துரைக்கும் நூல். பேரறிஞர் ரஹபி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த புகழ்மிக்க நூலிலே ஒரு செய்தி. யஹ்யா இப்னு முஈன் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர், ஒரு இமாம் இருந்தார்கள்.
அவர்களை சந்திக்க அவ்வப்போது ஒருவர் வருவதுண்டு. அவர் வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறார். வேக வேகமாக அவசர அவசரமாக இமாம் யஹ்யா இப்னு முஈன் அவர்களிடத்திலே அந்த மனிதர் வந்தார். வந்து சொன்னார், யா அபா ஜக்கரியா ஹத்திஸ்னி பிஷையின் அத்குருக பிஹி, எனக்கு ஒரு அறிவுரையை சொல்லுங்கள். அந்த அறிவுரை எந்த அளவுக்கு உயர்ந்த அறிவுரையாக இருக்க வேண்டும் என்றால், அந்த அறிவுரையை வைத்து உங்களை நான் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு அறிவுரை எனக்கு நீங்க சொல்லுங்க என்று அந்த மனிதர் வந்து கேட்டார். அதற்கு யஹ்யா இப்னு முஈன் அவர்கள் கொஞ்சம் உட்காரு கீழே என்றார்கள். அவர் போகிற அவசரத்திலே இருந்தார். கொஞ்சம் உட்காரு. அவர் உட்காருவதற்கு தயக்கம் காட்டினார். உட்காரப்பா உனக்கு சொல்கிறேன் என்று உட்காரச் சொன்னார்கள். உட்கார்ந்தார். அவரிடத்தில் திருப்பி கேட்டார்கள், உதுகுர்னி அன்னக சஅல்தனி அன் உஹத்திஸக ஃபலம் அஃஅல், எனக்கு இப்போ நீ சொல்லு, நீ ஏதாவது ஒரு கேள்வியை எப்போதாவது நீ கேட்டு அந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்லாமல் இருந்தேன் என்ற ஒரு சம்பவத்தை எனக்கு நீ காட்டு, இப்போ சொல்லு. நீ என்னைக்காவது கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லாமல் இருந்திருக்கிறேன்னா, இது என்ன இவ்வளோ அவசரம், சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, சீக்கிரம் வெளியூருக்கு போகணும், என்ன அவசரம், இவ்வளோ நாள் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று சொன்னார்கள். அவர்களுடைய மாணவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய ஜாஃபர் இப்னு அபி உஸ்மான் என்கின்றவருடைய மாணவர் கூறுகிறார், அந்த அவசரக்காரன் அதுவரைக்கும் அறிவுரைகளை பெற்றவன், அந்த அவசரத்தில் வந்த கேட்ட அறிவுரை அவருக்கு கிடைக்கவே இல்லை, அறிவுரை சொல்லவே இல்லை இமாம் யஹ்யா இப்னு முஈன் அவர்கள். அவசரத்தால் கிடைக்க வேண்டியதை இழந்தவர்கள் ஏராளம் உண்டு. விதை நெல்லை பூமியிலே நட்டு வைக்கிறோம் என்றால் நடவு செய்த உடனேயே விதை நெல் அறுவடைக்கு தயாராகி விடுமா? காத்திருக்க வேண்டாமா? கிணறு இன்றைக்கு தோண்டுகிறோம், நாளைக்கே தண்ணீர் எடுத்து குடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சாத்தியமா? நடக்குமா? அரிசியை உலையிலே போட்டவுடன் மறுகணமே அது உணவாக சமைந்து நம்முடைய வாய்களுக்குள்ளே வர வேண்டும் என்று நினைப்பது நியாயமா? சகிப்புத்தன்மை எல்லாவற்றிலும் முக்கியம். குறிப்பாக அன்றாட வாழ்வில். திருமணமான உடனே அடுத்த நாளை குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? எல்லாவற்றுக்கும் ஒரு கால அளவை இறைவன் வைத்திருக்கிறான். கடையை திறந்த உடனேயே கோடீஸ்வர பிரபுவாக ஆகிவிட முடியுமா? எல்லாவற்றிலும் தியாகம் வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும், நிதானம் வேண்டும். சகிப்புத்தன்மை அற்றவன் சக மனிதனால் குழந்தையாகத்தான் பார்க்கப்படுவான். விவரமற்ற குழந்தைகளிடத்திலே யாரும் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ள மாட்டார்கள்.
விவரமற்ற குழந்தையை நம்பி யாரும் பொறுப்புகளை ஒப்படைக்க மாட்டார்கள். அதே போல அவசரப்பட்டீர்கள் என்றால் பொறுப்புகள் உங்களை தேடி வராது. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்பவருக்கு செய்வதற்கு தகுதியானவர்தான் என்று மக்கள் உங்களை நம்ப மாட்டார்கள் நீங்கள் அவசரப்பட்டால். எனவே அவசரம் ஆபத்து, முன்னேற்றத்துக்கு ஆபத்து, அறிவு ஞானத்தை பெறுவதற்கு ஆபத்து, செல்வத்தை வளர்த்து கொள்வதற்கு எதிரானது, ஆபத்தானது. எனவே அவசரத்தை கைவிட்டு நிதானத்தோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.